வணக்கம். இன்றைக்கி நம்ம ANR கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். வண்டி வந்து இன்றைக்கி நம்ம நிறைய கலெக்ஷனாக வெஹிக்கிள் வச்சுருக்கோம். நம்ம இந்த வருஷத்தோட கடைசி எண்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம எல்லா வண்டிக்கும் ரேட் வைஸ் எல்லாம் மாடல் டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்போம். கார் தொடர்ந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் நிறைய இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அந்த செக்மெண்ட்டில் எல்லா வண்டியும் இருக்குது. பட்ஜெட் வேரியண்ட்டாக வண்டி தேடிக்கணும் நம்ம ANR cars வந்து பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். எல்லா வண்டிக்கும் நம்ம அப்டேட்டடாக எல்லாம் கொடுத்துருக்கோம். நியூ இயர் வரப்போகுது 2025 புத்தாண்டுக்காண்டி நம்ம நிறைய ஆஃபர் வைஸ் நிறைய கேஷ்பேக் ஆஃபரும் சரி, வண்டிக்கு நம்ம ஒரு இதாக மைனஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த செக்மெண்ட்டில் நிறைய வண்டி வச்சுருக்கோம். வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வணக்கம். நம்ம ANR கார்ஸில் ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ 2011 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் நம்பரில் TN 69 ஒரு ஃபேன்சியான நம்பராக இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா 80 50 சொல்லி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா M2DI engine, பொலிரோவில் இருக்கும் அந்த இன்ஜின் சேம் இன்ஜின். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டி. CRD எம்காகியோட இன்ஜினோட M2DI engine வந்து மைலேஜ் கிடைக்கும். பாடி லைன்லாம் அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். பெயிண்டிங் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சீட்டு இன்டீரியர் மேட்டு ஃப்ளோர் மேட்லேருந்து எல்லாமே புதுசு இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு ரிவர்ஸ் கேமராலேருந்து டச்சு ஸ்க்ரீனு, ஆம்பு ஊஃபர் இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் மாட்டிருக்காங்க. வண்டியை பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புகிறோம் நம்ம ANR cars Tirunelveli மேலப்பாளையத்தை விசிட் பண்ணி பாருங்கள். 2013 3 ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டிக்கு நம்ம விலை கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு 5,25,000 கேட்டிருக்கோம். ரேட் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேசபிள் தான். அந்த வண்டிக்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். வண்டியை பார்க்கணும் விரும்புகிறோம் நம்ம ANR cars visit பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ANR கார்ஸில் நெக்ஸ்ட் நம்ம 7 சீட்டர் கலெக்ஷனில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா, டொயோட்டா இனோவா. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மிடில் வந்த வண்டி தான். இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபேன்சி நம்பரோட ஒரு சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனில் 87 87 ஃபேன்சி நம்பரில் இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும். பாடி லைனுமே அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டி ஒரு பக்காவான கண்டிஷன். இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சென்டர் சீட் கேப்டன் சீட் வந்துடும். சீட் கவர்லேருந்து லெதர் சீட் டின் கலரில் நல்லா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டுமே புதுசாக போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டச் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. G variant 2.5 G variant. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. AC good working, front AC and top AC வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ANR கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13.50 கேட்டிருந்தோம். அந்த விலைக்கு தரப்போகிறதில்ல. இப்போ இயர் எண்ட் அப்படிங்கிறதுனால கடைசி வருஷ கடைசி அப்படிங்கிறனால இந்த வருஷ கடைசி ஆஃபராக இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனலாக வெரி ஃபைனலாக 13 ரூபா கேட்டிருக்கோம். 13லேருந்து ப்ரைஸ் நேசபிள் தான், நம்ம அதுலேயும் குறைச்சி தரலாம். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு லோன் ஆப்ஷனே கிட்டத்தட்ட 11 லட்ச ரூபா வேல்யூ இருக்குது. 11 லட்ச ரூபா லோன் பண்ணி தரலாம். மேற்கொண்டு வண்டியை பற்றி டீட்டெயில் எதுவும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா திருநெல்வேலி ANR cars வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். வண்டி வந்து பாருங்கள், வண்டி பெஸ்ட்டான வண்டியாக இருக்கும். ANR கார்ஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் கலெக்ஷனில் நிறைய வண்டி பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு டிமாண்டான வண்டி தான். இதுவுமே மாருதியில் ஒரு வேல்யூவான வண்டி, லோக்கல் நம்பரில் இருக்குது. நம்ம 2018 model Ertiga, Maruti Ertiga VDI smart hybrid, லோக்கல் நம்பரில் ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃபுல்லாக சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி சர்வீஸ். இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். பாடி லைனுமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவும் இல்லை. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியோட பேக் வியூ பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. குரோம் எல்லாமே போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. VDI local number, tyre பாயிண்ட்டுமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பீச் கலரில் சீட்டு எல்லாமே ஒரு good condition. AC working, top AC வந்துடும். Front AC, rear AC, AC, power steering, power window, ABS brake, touch screen 9 இன்ச்சஸில் ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா ஒர்க்கிங் தான். இது model 2018 diesel hybrid model, local நம்பரில் இருக்குது. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,30,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இயர் எண்ட் ஆஃபராக கேஷ்பேக் ஆஃபரும் உண்டு உங்களுக்கு. லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். நம்ம வண்டியை பார்க்கணும் விரும்புங்க நம்ம ANR cars திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ANR கார்ஸில் 7 சீட்டு கலெக்ஷனில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா குவான்டோ. இதோட டைப் பார்த்தீங்கன்னா C4 full option வண்டி. AC, power steering, power window, ABS brake வந்துடும். 2 ஏர் பேக் வந்துடும். இந்த வண்டி லோக்கல் நம்பரில் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சூப்பரான கண்டிஷன். பெயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே, பாடி லைனில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட பாடி லைன் பாருங்கள், அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். வண்டி லோக்கல் நம்பரில் இருக்குது. லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவருமே வந்து எக்ஸ்ட்ரா பீச் கலர் போட்டிருக்காங்க. அடிஷ்னலாக மேட் போட்டிருக்காங்க. ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிளில் சூப்பரான வண்டி, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோட ABS brake வந்துடும். ஃப்ரண்ட்டு வியூ பாருங்கள், நல்லாயிருக்கும். Music system, audio music system வந்துடும். 7 சீட்டரில் ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 4 டயர் புது டயர் கண்டிஷனில் 2012 மாடல் நம்ம ANR கார்ஸில் வச்சிருக்கோம். அந்த வண்டிக்கு கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 தான் கேட்டிருக்கோம். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோன் மேக்ஸிமம் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புகிறோம் நம்ம ANR cars visit பண்ணி பாருங்க. 7 சீட்டர் வண்டியில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி இந்த வண்டி நம்ம மகேந்திரா குவான்டோ. நம்ம ANR கார்ஸில் கிளாசிக்கலாக ஒரு வண்டி வச்சிருக்கோம். ஜீப், மகேந்திரா ஜீப்பில் 1983 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரீஎஃப்சி இப்போ ரீசெண்டாக தான் எடுத்திருக்கோம். 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வண்டி லைவில் வந்துடும். இதில் இருக்கிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் டீசல் இன்ஜின் கிடக்கு. வண்டி ஒரு நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஆஃப் ரோடு வண்டி. இந்த வண்டியை பற்றின டீட்டெயிலுக்கு நீங்கள் ANR cars visit பண்ணி பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்கை பாருங்கள், நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 2 சீட்டுமே நியூ சீட் போட்டிருக்காங்க. பேபி சீட்டு வந்து மாட்டி கொடுத்துடலாம் அடிஷ்னலாக. இந்த இதில் சீட்டு வரும், சீட் நம்ம வேலைக்கு கொடுத்துருக்கோம். நம்ம ANR கார்ஸில் ஆஃப் ரோடு வண்டி வச்சிருக்கோம். 83 மாடல் கிளாசிக்கல். இதுக்கு நம்ம கேட்டிருக்க விலை வந்து 2,75,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். டீசல் வண்டி, 4 டயருமே 80% இருக்கும். வண்டியை பார்க்கணும் விரும்புறவங்க ANR cars வாங்க. விண்டேஜ் கலெக்ஷனாக நம்மகிட்ட 2 ஜீப் இருக்குது. அதாவது எல்லாரும் நிறைய பேர் ஜீப்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தேடிட்டு இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே ANR கார்ஸில் இதுக்கு முன்னால் 2-3 ஜீப் விண்டேஜ் கலெக்ஷனாக கொடுத்துருக்கோம். நம்ம விண்டேஜ் கலெக்ஷனில் நம்ம 83 1983 மாடலில் 2 வண்டி வச்சிருக்கோம். அதில் ஒன்று ஓப்பன் பாடி, இன்னொன்று க்ளோஸ் பாடி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 83 ரெண்டு ஓனரில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கரண்டில் இருக்கும். வண்டி டிஏ இன்ஜின் போட்டிருக்காங்க. பாடி தொட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள். சீட்டுமே லெதர் சீட்டு சூப்பராக அடிச்சிருக்காங்க.
இது 4 டயர் புதுசு, 4 வீலும் ஸ்கார்பியோ அலாய் போட்டிருக்காங்க. பாடி தொட்டி எல்லாமே புதுசு, ஒரிஜினல் பீஸு. வண்டியில் எந்த ஒரு ரெஸ்ட்டு டேமேஜ் எதுவுமே இருக்காது. நல்லா பக்காவான கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. விண்டேஜ் கலெக்ஷனில் ஆஃப் ரோடு வெஹிக்கிள் நம்ம 2 வண்டி வச்சிருக்கோம். அந்த வண்டியில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவில் டி இன்ஜின் போட்டிருக்காங்க. 83 மாடலு. வண்டியில் எந்த ஒரு செலவும் இல்லை. 4 டயரு புது டயரு, ஸ்கார்பியோ அலாய் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டீரிங் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. டிஏ டர்போ இன்ஜின் இருக்குது. இந்த வண்டிக்கு 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பார்ட்டி சேலு, ஆர்சி ஓனரை நேரில் வர வச்சு பேசலாம். கஸ்டமர் கேட்குற விலை 4,85,000 ரூபா கேட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பார்ட்டியை கூப்பிட்டு ஆர்சி ஓனர் கூப்பிட்டு பேசி விலையை முடிச்சுக்கலாம்.